Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு சூப்பர் சாஃப்டான ஒயிட் ஃபாரஸ்ட் கேக் தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி செய்கிறது வந்து ஒரு கிலோவோட அளவு. அதுக்கு நான் எடுத்துருக்கிறது நாலு முட்டை, ஒரு கப்பு அளவுக்கு மைதா, அதாவது டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் மைதா, அதே மாதிரி டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் வந்து பவுடர் சுகர் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஆயில் கால் கப்பு, பால் கால் கப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் பட்டர், வெனிலா எசன்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் சால்ட்டு, தேவைப்பட்டால் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஆனால் தேவையில்லை, நமக்கு கொக்கோ பவுடர் சேர்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் நமக்கு பேக்கிங் சோடா சேர்த்தா போதும். இதுக்கு வந்து நமக்கு தேவைப்படாது, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேக்கிங் பவுடர், சால்ட்டு, அப்புறம் மைதா மூணையும் வந்து நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சலிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. மைதா வந்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாலு முட்டையும் பவுடர் சுகரையும் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா பொங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பால், கொஞ்சமாக ஆயில், அடுத்தது மைதா. இந்த மாதிரி நம்ம பாலும் ஆயிலும் மாற்றி மாற்றி ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷத்தில் நமக்கு வந்து கேக்கு நல்லா பொங்கி நல்லா பேக் ஆயிடுச்சு. ஓரங்கள்லாம் இந்த மாதிரி விட்டு வந்துருச்சுன்னா நமக்கு நல்லா பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இது இப்போ கொதிக்குது, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஐசிங் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ரீம் நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து கீழே கமுத்துனாலும் விழுகாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக கேக் போர்டில் தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து கேக்கை மூணு லேயராக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து சுகர் சிரப்பு வந்து நான் தெளித்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரீம் எடுத்து இந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். இந்த க்ரீம் வந்து ஒரு வேளை நீங்கள் வந்து வெயில் காலத்தில் க்ரீமை வந்து இந்த மாதிரி பீட் பண்ணுற போது இந்த அளவுக்கு நமக்கு கெட்டி ஆகாமல் இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சுகர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். நல்லா இது மாதிரி ஸ்டிஃப் பீக்ஸ் வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணலாம். அடுத்தது நான் துருவி வச்சுருக்கிற ஒயிட் சாக்லேட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக செரி.
போதும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகரிக்கிறதுக்காக ஏதோ ஒரு க்ரஷ், நான் இன்றைக்கி வந்து ஸ்ட்ராபெரி க்ரஷ் போடுறேன். நமக்கு ஏதோ ஒரு க்ரஷ் போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். நமக்கு க்ரீம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து செரியும் சாக்லேட்டு அப்புறம் வந்து க்ரஷ்ஷு சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து செகண்ட் லேயர் வச்சுக்கலாம். இதே மாதிரி மூணு லேயரும் நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நம்ம வந்து சாக்லேட் வந்துட்டு தூணெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட கேக்கை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடிச்சாச்சு.